தே எசன்ஷியல்ஸ் நிறுவனம요 வெல்கம் டு ஆல் ஸ்கின் சர்வீஸ் அப்ட் 250% ஆல் ஹேர் சர்வீஸ் அப்ட் 20% டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை ஃபார் booking அப்பாயின்மெண்ட்ஸ் 9840677057 ரெட்டரோ <try> ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம் வணக்கம் சார் நமஸ்காரம் உட்ரோ ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம் दीर्घायुष्मान பவா எல்லாரும் நல்லா இருக்கணும்

ஏழு நிமிஷத்துல இருந்து நைட் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு அதாவது நைட்ல ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கு இதுல என்னன்னா அஞ்சு ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது அஞ்சு ராசிக்கு பேசிக்கலா இந்த சந்திரகிரகணம் சத்தியமா நல்லது பண்ணாது முதல் ஒன்னே கும்பம் தான் அதுக்கப்புறம் துலாம் அதுக்கப்புறம் மிதனம் ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து அது பாதிப்பு கொடுக்கும் அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரிதான் மனோ நிலையை கேடுக்கும் மனசு பொதுவாவே சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை ராகு உட்காந்துருக்கு ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கும் பொழுது மனசு மட்டும் கிடையாது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மள ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலமை

கன்னியா ராசிகள் இந்த மூன்று ராசிகளுக்கும் அல்லது மூன்று லக்னங்கள்ல பறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு சிறப்பு சார் பொதுவாக வந்து எல்லா ராசிகளுக்கும் சொன்னீங்க ஸோ ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தேகம் வரும் மேசத்துக்கு சொல்லுங்க ரிஷபத்துக்கு சொல்லுங்க எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும்? இருக்குதுலயே டாப் மாஸ்ட்னு சொல்றதே ரிஷபதம்தான். சோ ஜாக்பாட் ரிஷபத்துக்கு உண்மையாவே ஜாக்பாட் தான். என்ன நெக்ஸ்ட் 40 டேஸ்ல உங்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல உங்களுக்கு ஆளே கிடையாது. லாபஸ்தானம் 11 ஆம் இடத்துக்கு முத்திரிகோடம்னு சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் அதாவது ஒரு பாவத்தை முன்னாடி பத்தாம் பாவம் அதாவது பாவிகள் போய் மினிமம் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருப்பணும். அதுவும் ராகுங்கிறது முழு பாவி. சந்திரன் சேரும் பொழுது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். வேலை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார் சொந்த ஊருக்கே போக முடியல நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி டேஸில் நான் வந்து அட்லீஸ்ட் இந்தியாவுக்கு போகணுன்னு ட்ரை பண்ணுறேன் இப்போ நான் யூஎஸில் இருக்கேன் வந்தே கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு அட்லீஸ்ட் செட்டில்மெண்ட்டுக்காரர் எங்கள் அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை நான் போய் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ரிஷபராசி நண்பர்களுக்கும் கண்டி கண்டிப்பாக நீங்கள் இந்தியா வருவீங்க ட்ரான்ஸ்ஃபரபிள் ஜாப் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் உத்தியோகத்தில் ஒரு பெரும் முயற்சி அவங்களுக்கு வந்து நம்பவே முடியாது திடீர்னு பார்த்தா இவங்கள தூக்கி ஒரு பெரிய ப்ரமோஷன்ல பெரிய ஒரு பொறுப்பு பொறுப்பு ஆக்சுவலா இவங்களுக்கு எதிர்பாராத பொறுப்பு அதுக்கப்புறம் தான் இன்க்ரிமெண்ட்டுங்கிறதே வரும் ஃபர்ஸ்ட் பொறுப்பு வந்துடும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வர அட் டைம் காமனாக கொடுக்க மாட்டாங்க உங்களை அந்த இதில் போட்டுட்டு ஏன்னா அந்த இருக்கிற நபர் வந்து கிழந்து போயிடுவார் அதுக்கப்புறம் உங்களை அந்த இடத்துல போட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பார்த்து உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கொடுத்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து ஒரு பெரிய லிஃப்ட்டுக்கு பேசிக்கலா கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அதாவது என்னன்னா ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் அன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரீ சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் லா கரெக்ட்டா இப்போ ஒரு ஒரு வண்டி நின்றுருக்குன்னா பின்னாடி இருந்து ஒரு ஆள் தள்ளி விட்டா என்ன நடக்குமோ அதுதான் அந்த கிரகணம் நடக்குது இப்போ சிறப்பு சந்திரன் என்ன பண்றான் உங்களுக்கு ஒரு மூமெண்ட்டை கொடுக்குறான் இந்த பால் உருண்டு போனா என்ன நடக்கும் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பால் பின்னாடி இருந்து ரெண்டு பேர் தள்ளி விட்டோம்னா எப்படி ஃபாஸ்ட்டாக போதும் அந்த ஒரு ஃபங்க்ஷன் தான் இப்போ அங்கே உங்களுக்கு நடந்துகிட்டுருக்கு ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில் அந்தஸ்து உத்தியோக வியாபாரத்துல ஏ கிளாஸாக இருக்கப்படுது நிறைய பேருக்கு தேவையான பணம் கண்டிப்பாக வரும் இந்த டைம் பீரியடில் போய் ஆஃபீஸில் எதாவது எனக்கு லோன் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த அதெல்லாம் ஒரு சமாச்சாரமே கிடையாது எடுத்துக்கோன்னு கொடுத்துருவாங்க மெதுவாக கூடன்னு சொல்லி இஎம்ஐலாம் நீங்கள் பணம் கட்டுற மாதிரிலாம் சான்சஸ் இருக்குது அதேமாதிரி யாரெல்லாம் வீட்டில் வந்து மாமியார் கூட இருக்கீங்களோ அதான் நான் சொல்கிறது முடியல அப்படின்னு சொல்லி மாமியார் கூப்பிட்டு வந்து வச்சுருக்காங்களோ இல்லை மாமியார் கூடவே மருமகள் இருந்தாலும் சரி மாமியாருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்க சான்சஸ் இருக்குது அதனால் எதிர்பாராத சில நன்மைகள் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே சொல்லணும்னா வீட்டில் பெரியவங்க யார் இருந்தாலும் அவங்க ஹெல்த் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும் ஆஃபீஸில் ஒரு டூர் கூட்டி போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து போடுறாங்க அதுக்கு நான் தான் ஹெட்டுன்னா கண்டிப்பாக உங்கள் தலை விழுறோம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதில் மட்டும் நோ ஸோ பொறுப்பு எடுத்துக்க கூடாது பொறுப்பு இந்த டூரு டிராவல்ஸ் இந்த மாதிரி சமாச்சாரங்களில் கண்டிப்பாக எடுத்துக்கப்படாது ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிதான் மற்றபடி ரிஷபத்துக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நன்னா இருக்குன்னு சொல்லலாம் கெட்டது ஒன்றுமே இல்லை தைரியமாக இருக்கலாம் இதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார் அந்த சந்திரகிரகம்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு தெரியுது பாம்பு வந்து அப்படின்னு சொல்லுவாங்க நிழல் கிரகங்கள் ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும் எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும் நம்மள சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க அந்த நேரங்கள்ல பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தண்ணிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க ரெண்டு விஷயமா ராகு கேத்துங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள் விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ராகு கேதுனா விஷயம் அதனால தான் ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் வகை சொன்னா அதனால வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜி எல்லாம் நிறைய கேள்விப்படுவீங்க எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆயிடும் சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம் விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும் அதனால பாத்தீங்கன்னா விஷத்தின் மூலயமா தான் ஆன்டிவெனமே ரெடி பண்ணுவாங்க இதெல்லாம் ஒரே வரக்கூடிய காம்பினேஷன் தான் இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்தோடைய அனுகிரத்திலின் நாள் மட்டுமே நடக்கக்கூடிய நான் நினைச்சேன் பத்து நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது ஹண்ட்ரட் பெர்சன்ட் தெய்வம் அனுகிரம் அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி இல்லை சூரியன் கேது சேர்ந்துருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்தில் ஏற்பட்டாலும் சரி அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும் நமைக்கும் சோ வயிற்று வயிற்று சொரியாத மீன் அரிக்கிறது எல்லாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க தண்ணி குடிக்கணும் ஏதாவது சாப்பிட்டுண்டே இருக்கணும் சோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டா ஏறக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க சோ கையெல்லாம் ஆட்டிடாத எதுவும் பண்ணிடாத வெறும் சாமி வந்துடும் அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள் அந்த மாதிரி சொல்லும் போது நேச்சர் அதாவது என்னன்னா நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட் எல்லாம் உட்காந்துட்டோம் நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பணி சேர்க்குறது வந்து தான் படுப்பாங்க அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்க பிச்சு போடுறது போர் அடிக்குதுன்னு சொன்ன நகத்தை கட் பண்ணி போடுறது இதெல்லாம் விஷமா மாறும் இதெல்லாம் தோஷமாக மாறும் அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க ரெண்டாவது கண்டிப்பா பவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும் இல்லைன்னு சொல்ல கர்ப்பிணி ஸ்திரீகள் அதனால தான் சொல்கிறேன் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது தூங்கி திரிச்சு போகிறீங்க காலாவது சரியா போகுது இது எல்லாத்துக்கும் விமோசனம் உண்டுமா மெயினாக அதாவது என்ன பண்ணுவீங்க தர்ப்பம் இருக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இந்த புஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப இருக்கும் நீங்கள் வந்து ஒரு நாலு கிலோ வந்து அருமையான மா வரச்சு வச்சிருக்கீங்க நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த நாலு கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது அந்த தர்ப்புல்ல பிச்சு நைட்டை நீங்கள் போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அதனால தான் பாத்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டா சந்திரகான டைமிங் அந்த கம்பு நிக்கிற நிறைய வீடியோஸ் நீங்க பிசிக்கலா பாத்துருப்பீங்க திஸ் இஸ் என் ரிசல்ட் அதே சூரிய கிரகணமா இருந்தாலும் அதுதான் நடக்கும் ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமா இருக்கும் ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கும் கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதும்மா அதனாலதான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிக்குவாங்க கர்ப்ப கிரகமும் க்ளோஸ்ஸா இருக்கணும் கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு அமைதியா இருக்கணும் லாஜிக் இதுதான் அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபதபா அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும் ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது யூ காண்ட் பேர்ன் எனிதிங் இந்த மந்திரங்களுக்கும் வேலை இருக்கு உச்சாடனங்கள் செய்யலாம் ஜபம் செய்யலாம் ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது நைன் பிஃப்டி சிக்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஏழாம் தேதி செப்டம்பர் நைட் ஒன்போது மணி அம்பத்தி ஏழு நிமிஷம் நடக்க போதுன்னா ஒன்பது மணி அம்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு நீங்க குளிச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம் இப்ப முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம் வேல்மாறல் சொல்லலாம் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கே ஆஞ்சநேயர் பிடிக்குன்னா ஹனுமத் கவச்சன் சொல்லலாம் விஷ்ணு சஹசிரநாமா சொல்லலாம் உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபம் எடுத்துக்கலாம் அதை நீங்கள் ஒம்போது ஐம்பத்தி ஆறுக்கு முதல் குழையல் சென்டர் அது முடியது பார்த்திங்கன்னா ஒன்று ஐம்பத்தாறு தான் முடியுது அதனால் பதினோரு மணி இருபது நிமிஷத்துக்கு சென்டரில் இன்னொரு குழியல் ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதில் வந்து உட்காரோம் அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனாக தெரியும் அந்த டைம் வந்து இது பண்ணும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்று ஐம்பத்தி ஆறு முடிதான் ஒன்று ஐம்பத்தி ஒம்போதுக்கு தான் குழியல் முடிச்சுட்டு தான் மறுபடியும் சானா சந்தியாவம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலா நடி நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க அதான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குளிக்க முடியாது தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்ல அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்க மட்டும் சாப்பிடறேன்னா முடியுமா அப்படி கிடையாது பண்ணா கரெக்டா பண்ணும் இப்ப என்னன்னா நைட் நீங்க குளிக்க மாட்டீங்க கரெக்டா நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பா நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷா காஃபி போடுறது பாலே அப்பதான் உங்களுக்கு வந்து புதுசா காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணோம் பொதுவாகவே சந்திர கிரகணம்ங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் இதுக்கு எளிய பரிகாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம் பூர்ண கும்பம் மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கணும் இல்லைன்னா நீங்கள் நீங்க பூஜா சாமான் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் அதுல வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம் நெல்லா போட்டுக்கங்க அதுல ஒரே ஒரு துண்டு தர்பத்துண்டு அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அது கொஞ்சோண்டு போட்டுட்டு பதினோரு ரூபா மினிமம் நீங்க தட்சணை வச்சு பக்கத்தில் கூடிய பிராமணர்களுக்கு அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பன்னர்களுக்கு நீங்க தானம் செய்தீங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம் அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்